தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதேய நாவல் பூமியில். மாவலிய கோரமாக வான் சிலுவை மீதினில் நான் கோவை தொங்க நேரிடினும் ஆவலாய்வோம் ஆண்டை சேர்வேன். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவில் இருள் வந்து மூடிட தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில் நோக்கி உம்மை கேட்டி சேர்வே. வாக்கடங்கா நல்ல நாதா தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் நாவல் பூமியில். நீத்திரையின் நின்று வேளித்து காலை எழுந்து கர்த்தாவே நான் உம்மை போற்றுவேன். இத்தரையில் உந்தன் வீடாய் எந்துயர் கல் நாட்டுவேனே. எந்த துன்பத்தின் வழியாய் இன்னும் உம்மை கேட்டி சேர்வேன். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதேய நாவல் பூமியில் ஆனந்தமாய் சட்டை விரித்து பரவசமாய் ஆகாயத்தில் ஏறி போயினும் வானமண்டலங்கடந்து பறந்து மேலே சென்றிடினும் மகிழ்வுறு காலத்திலும் நான் மருவி உம்மை கேட்டி சேர்வேன். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதேய நாவல் பூ.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, மகிமையான இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விடுதலையோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வருவதாக, உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாயிருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்திலே கடிந்து ஜெபிக்கிறேன். உம்முடைய மகிமையின் கிருபையும் மாறாத பிரசன்னமும் எங்களை தாங்கட்டும், வழிநடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இந்த வார்த்தைகளின் மூலமாய் எங்களுடைய சிந்தனைகளை சரிப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், தைரியப்படுத்தும். விடுதலையோடு உம்முடைய செய்திகள் கடந்து வருவதாக, உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாயிருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்திலே கடிந்து ஜெபிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். மகிழச் செய்யும் ஆண்டவர் அப்படிங்கிற தலைப்பில உங்களோடு என்னுடைய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. நம்முடைய ஆண்டவர் நம்மை மகிழச் செய்கிற ஆண்டவர். இதை நாம் நம்முடைய சிந்தைகளிலே நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
மகிழச் செய்யும் ஆண்டவர் எப்படியெல்லாம் நம்மை மகிழச் செய்வார்? நாம் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனத்திலே மூன்று குறிப்புகள் தெளிவாக நமக்கு புரியும்படியாக இருக்கிறது. அதை குறித்து நான் உங்களோடு சற்று விளக்கமாக கூற ஆண்டவர் கிருபை பாராட்டுவாராக. வேத வசனம் சொல்கிறது, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆறுதல் அளித்து மகிழச் செய்கிற ஆண்டவர், ஆறுதல் அளித்து மகிழச் செய்கிற ஆண்டவர். அநேக நேரங்களிலே பல்வேறு வகையான காரியங்களில் நாம் ஆறுதல் அடையாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம், தடுமாறி கொண்டு இருக்கிறோம். நம்முடைய ஆண்டவரோ நம்முடைய வேதனைகளை எல்லாம் புரிந்து அவராகவே நம்மை ஆறுதல் அடைய செய்கிறார். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன் பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, எருசலேமின் பாழான ஸ்தலங்களே முழங்கி ஏகமாய் கம்பீரித்து பாடுங்கள், கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதல் செய்து எருசலேமை மீட்டு கொண்டார். ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்லுகிறது, தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் ஆறுதல் செய்வார். இப்ப நம்முடைய ஆண்டவர் அவருடைய ஜனங்களாக நாம் இருக்கும் பொழுது ஆண்டவரால் நாம் ஆறுதல் அடைய பண்ணப்படுகிறோம். அவரே நம்மை ஆறுதல் அடைய செய்கிறார். ஐயோ, நான் ஆறுதல் இல்லாமல் இருக்கிறேனே என்கிற எண்ணங்களோடு வாழக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஆண்டவர் இந்த நாளிலே கூறக்கூடிய ஒரு பெரிய வார்த்தை, நானே ஆறுதல் செய்வேன். ஆறுதல் ஆண்டவரிடத்திலே இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. எப்படி அவர் ஆறுதல் செய்வார் என்றெல்லாம் நீங்கள் கேள்விகளை கேட்கலாம். நாம் குறுகின அறிவோடு வாழக்கூடியவர்கள், குறுகின ஞானத்தோடு இருக்கக்கூடியவர்கள், குறுகின காரியங்களை மட்டுமே நாம் நோக்கி பார்க்கக்கூடியவர்கள். நம்முடைய எண்ணங்களுக்கும் சிந்தைகளுக்கும் அப்பாற்பட்ட காரியங்களை ஆண்டவர் செய்து நம்மை ஆறுதல் அடைய செய்கிறார் என்று வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. ஆண்டவரால் ஒரு மனிதன் ஆறுதல் பெறுவானே என்றால் அது ஆச்சரியம் மிகுந்தது, அது அற்புதம் மிகுந்தது. ஆண்டவரால் வரக்கூடிய ஆறுதல் என்பது மிக மேன்மையானது, மிக மகிமையானது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் நம்மை ஆறுதல் அடைய செய்கிறார். ஆறுதல் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? ஐயோ என்ன வேதனை எனக்கு அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்றீர்களா?
இந்த சூழ்நிலையிலே எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாரும் இல்லையே என்கிற தடுமாட்டமான எண்ணத்தில் இருக்கிறீர்களா? ஒன்னே ஒண்ணு செய்யுங்கள், ஆண்டவருடைய பிள்ளையாக மாறுங்கள். ஆண்டவருடைய பிள்ளையாக மாறுவது எப்படி? ஆண்டவருக்கு காணிக்கை கொடுப்பதின் மூலமாய் அவருடைய பிள்ளையாக மாற முடியாது. ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதின் மூலமாய் அவருடைய பிள்ளையாக மாற முடியாது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறார். நான் அவருடைய பிள்ளை, நான் அவருடைய பிள்ளை, அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவன் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் யாரா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவரே ஆறுதல் அளிக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆறுதல் செய்கிற ஆண்டவர். என கண்பானவர்களே, ஆறுதலற்று இருக்கிறீர்களோ? ஆறுதலுக்காக அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? ஆறுதலை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ? எங்கே போனால் ஆறுதல் கிடைக்கும் என்கிற எண்ணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களோ? சில மக்கள் சொல்லுகிறார்கள், கொஞ்சம் ஆறுதலா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் தியேட்டர்ல போய் படம் பார்க்க போறேன், கொஞ்சம் ஆறுதலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏதோ சில போதைகளை நான் குடித்து கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுகிற மக்கள் இருக்கிறார்கள். ஆறுதல் என்பது தவறான முறைகளிலே வரக்கூடிய பழக்க வழக்கங்களில் இல்லை. ஆண்டவருடைய பிள்ளையாக நாம் மாறும் பொழுது ஆண்டவரே நமக்கு ஆறுதல் செய்யக்கூடியவராக இருக்கிறார், தேற்றக்கூடியவராக இருக்கிறார், ஆச்சரியமாக நம்மை நடத்தக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் மறந்து போய்விடக் கூடாது. ஆறுதல் வேண்டும், ஆறுதல் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேனே என்று ஏக்கம் உள்ளவர்கள் யாராயிருந்தாலும், ஆண்டவரே இன்னைக்கு நீர் என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றும், உம்முடைய இரத்தத்தினாலே என்னை கழுவும், நீரே மெய்யான தேவன், உம்மை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என் உள்ளத்திற்குள் வாரும், என்னுடைய சிந்தைகளை மாற்றும், ஆறுதலடைய நீர் எனக்கு அனுக்கிரகம் பாராட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை நோக்கி யாரெல்லாம் முறையிடுகிறார்களோ, யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ, நான் அவருடைய பிள்ளை என்கிற நிச்சயத்தோடு யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவ்வளவு பேருக்கும் ஆண்டவர் அவராகவே நம்மை ஆறுதலடைய செய்கிறவர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆறுதல் அளிக்கிற ஆண்டவர். வேதம் சொல்கிறது, ஆறுதல் அளித்து நம்மை மகிழச் செய்கிற ஆண்டவர். இரண்டாவதாக வேதவசனம் சொல்லுகிறது பாருங்கள், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேறுதல் அடைய செய்து. இரண்டாவதாக ஆண்டவர் தேர்தல் அடைய செய்து நம்மை மகிழச் செய்கிறார். தேர்தல் அடைய செய்து நம்மை மகிழச் செய்கிறார். நீங்க நிறைய விஷயங்கள்ல நம்மால நாம் தேற்றப்பட முடியவில்லை.
அப்படியே உக்கி போய் உட்கார்ந்துருந்தோம். இங்க வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். வனாந்தரத்தை, அதாவது பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து. நான் ஒருவேளை நம்முடைய செயல்பாடுகள் நம்மை பாழான நிலைக்கு தள்ளி இருக்கலாம், ஒன்றுமில்லாத நிலைக்கு தள்ளி இருக்கலாம், இனி எனக்கு வாழ்க்கையே இல்லை என்கிற அளவுக்கு தள்ளி இருக்கலாம். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் மிகவும் நெருக்கமான ஒரு வியாதியிலே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மருத்துவர்களும் மருத்துவ ஊழியர்களும் கைவிட்டார்கள். கைவிடப்படுவதற்கு என்ன காரணம்? இனிமேல் இந்த வியாதி குணமாகாது, என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் ஒப்பேராது, என்னதான் கொடுத்தாலும் நடக்காது. இதுதான் அந்த ஊழியர்களுடைய எண்ணமாக காணப்பட்டது. ஆண்டவரோ அவனை தேற்றினார். எப்படி தேற்றினார்? அன்பு செலுத்த வேண்டிய மருத்துவர்கள் ஒதுக்கிவிட்டார்கள். அரவணைத்து செல்லக்கூடிய மருத்துவச்சிகள் விலக்கி விட்டார்கள். ஒரு ரூம்ல தனியா ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில போட்டு விட்டார்கள். ஆண்டவர் ஆறுதல் அடைய செய்தார். அவருடைய சரீரம் எல்லாம் பாழாய் கிடந்தது. அவருடைய சரீரம் எல்லாம் இத்து போய் இருந்தது. இனிமேல் சரீரத்தை செப்பனிடவே முடியாது என்கிற ஒரு நிலை அவருக்குள்ளே காணப்பட்டது. ஆண்டவர் ஆறுதல் அடைய செய்தார். எப்படி? தற்செயலாக ஒரு அம்மா, ஒரு பெண்மணியை அனுப்பினார். அந்த அம்மா போய் அவரிடத்துல நலம் விசாரித்து ஜெபித்து சென்றார்கள். அந்த அம்மா யாரு, எங்கிருந்து வந்தாங்க, இதுவரைக்கும் அவருக்கு தெரியல. ஆண்டவர் யாராவது ஒருவரை அனுப்பி பாழாய் கிடக்கிற காரியங்களிலிருந்து நம்மை மீட்டுக்கொள்ள ஆச்சரியமாக நடத்தக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். மகிமையாக நடத்தக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். பாழான காரியங்களை எல்லாம் செப்பனிட்டு நம்மை ஆறுதல் அடைய செய்கிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய ஆறுதலற்ற நிலை என்ன தெரியுமா? தேர்தலே இல்லாத முறை என்ன தெரியுமா? இனிமே அவ்வளவுதான் ஐயா, டாக்டர் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு, மருத்துவர்கள் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க, என்னுடைய பெற்றோர்கள் கைவிட்டாங்க, என்னுடைய கணவர் கைவிட்டாரு, என் பிள்ளைகள் என்னை கைவிட்டாங்க, என் மனைவி என்னை கைவிட்டுட்டா. இப்படி ஒரு நெருக்கமான நிலை, பாழான நிலையிலே உங்களுடைய வாழ்க்கை இருந்தாலும் ஆண்டவர் உங்களை தேர்தல் அடைய செய்வார், தேர்தல் அடைய செய்வார். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரத்திலே ஒரு சம்பவம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. நம் அனைவருக்கும் நன்கு தெரிந்த ஒரு சம்பவமாக கூட அது இருக்கலாம். அந்த சம்பவம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். தாவீதும் அவனோடு கூட இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் யுத்தத்துக்கு போயிட்டு அப்படியே சிக்லாகுக்கு வராங்க. அங்க வந்து பார்த்தா சிக்லாக எல்லாம் கொள்ளையடித்து அதை அக்கினியால சுட்டெரித்து அங்க இருந்த பெண்கள், ஆண்கள், பெரியவர்கள் என்று எல்லாரையும் சிறைபிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். இவன் ஊருக்கு வந்து பார்த்தா ஆட்களை காணோம். இன்னொரு பக்கம் பார்த்தா நிறைய நஷ்டம் எரிந்து கிடக்கிறது. வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. முதல் வசனத்தினுடைய கடைசி வரை, அமலேக்கியர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்னியால் சுட்டெரித்து அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. மனைவியை இழந்தாச்சு, பிள்ளைகளை இழந்தாச்சு, பொருட்கள் நஷ்டப்பட்டு போச்சுது. பாழாய் போன ஒரு நகரமாக அது மாறிவிட்டது. பாழாய் போன ஒரு சூழ்நிலை, இடி விழுந்ததை போல அமர்ந்து கொள்கிறார்கள். சொல்லனா துயரம், தாங்கொன்னா துயரம். வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. நான்காம் வசனத்திலே, அப்பொழுதும் தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். வசனம் சொல்லுகிறது, அந்த நெருக்கம் ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. அழாம எப்படி இருக்கிறது ஐயா? கண்களுக்கு முன்னாலே அனைத்து பொருட்களும் நாசம், கண்களுக்கு முன்னாலே அனைத்து உடைமைகளும் போக்கு, கண்களுக்கு முன்னாலே மனைவி எங்கே, பிள்ளைகள் எங்கே, எல்லாம் ஒண்ணும் தெரியல. எந்த பக்கம் யாரு கொள்ளை கொண்டு போனது தெரியாது. அழுகிறார்கள், அழுகிறார்கள், அழுது கொண்டே இருக்கிறார்கள். உடைந்து போன ஒரு சூழ்நிலை, உடைந்து போன ஒரு வாழ்க்கை. அதனாலதான் பலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் வேதம் சொல்லுகிறது பாருங்கள், ஆறாவது வசனத்திலே, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஒரு பக்கம் இழப்பு, ஒரு பக்கம் அழிவு, இன்னொரு பக்கத்துல அவன் கூட இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் உன் பின்னால வந்துதானே எங்களுக்கு இந்த பிரச்சனை, உன் பின்னால வந்துதானே உனக்கு எனக்கு எங்களுக்கு இந்த பாடு. அதனால அவனை கல்லறியணும்னு நினைச்சுக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க. தாவீது தன்னை தேவனாகிய கர்த்தருக்குள்ளே திடப்படுத்தினான். ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆண்டவரால் நாம் தேற்றப்பட முடியும். தாவீது மட்டும் திடப்படுத்துவதற்கு காரணம், இழந்து போன பொருட்கள் கிடைத்தது. திடீரென்று ஆண்டவர் கற்பனையிலேயோ அல்லது சொப்பனத்திலேயோ தோன்றி, ஏன் கவலைப்படுதப்பா, ஏன் அழுதுட்டு கிடக்குற, இன்னும் உனக்கு அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை.
ஆண்டவருக்குள்ளே நம்மை திடப்படுத்த முடியும். காரணம், அவரே நம்மை தேர்தல் அடைய செய்கிறவர். அவரே நம்மை தேர்தல் அடைய செய்கிறவர். ஆண்டவருடையும் அவருடைய வல்லமை மகத்துவத்தையும் ஒரு மனிதன் சார்ந்து கொள்ளக்கூடியவனாக இருப்பானே என்றால் எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகளிலும் தன்னை தேற்றிக் கொள்வான். என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லையே என்கிற அங்கலாய்ப்பான ஒரு நிலையிலும் ஆண்டவரால் அவன் தேற்றிக் கொள்ளப்படுவான். காரணம், வசனம் அதைத்தானே சொல்லுகிறது, பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேர்தல் அடைய செய்து நம்முடைய ஆண்டவர் தேர்தல் அடைய செய்து நம்மளை மகிழச் செய்கிறார். எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கை. இதெல்லாம் அவர்கிட்ட இருக்கிறதுனால தானே நம்ம அவரை விட்டுட்டு எங்கேயும் போக முடியல. நமக்கு ஆறுதல் செய்கிறார், தேர்தல் செய்கிறார். இதை நீங்க பிராக்டிக்கல் லைஃப்ல நீங்க அனுபவிச்சு பார்க்கணும். இந்த ஆறுதலும் தேர்தலும் என் ஆண்டவரால் மட்டும்தான் உண்டு. இன்னைக்கு சிலர் என்ன நினைக்கிறாங்க, அந்த ஊழியக்காரர் நடத்துற கூட்டத்துக்கு போனா ஆறுதல் கிடைக்கும், இந்த ஊழியக்காரர் கூட்டத்துக்கு போனா ஆறுதல் கிடைக்கும், இதுதான் நினைக்கிறாங்க. அதெல்லாம் டெம்பரவரி தான். நிரந்தரமாய் அவருடைய பிள்ளையா மாறியாச்சுன்னா அவரே ஆறுதல் செய்வார், அவரே நம்மை தேற்றுவார். இக்கட்டு காலத்தில், நெருக்கமான காலத்தில், மனிதனுடைய உதவியற்ற நிலையில் ஆண்டவரால் நாம் தேற்றப்படக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை அடைய முடியும். எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை அது, எவ்வளவு மகிமையான ஒரு வாழ்க்கை. ஆறுதலுக்காக எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவருடைய பிள்ளையா மாறுங்க. தேர்தலுக்காக எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கின்றீர்களோ, ஆண்டவருடைய வார்த்தைகளை நினைவு கூர்ந்து பாருங்கள். ஆண்டவரால் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளால் நீங்கள் தேற்றப்படுவீர்கள். ஆண்டவர் வழிநடத்தின செயல்பாடுகள் உங்களை தேர்தல் அடைய செய்யும். ஆண்டவர் இப்படியெல்லாம் நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். ரெண்டு காரியங்களை சொன்ன. ஒன்று, ஆறுதல் அளித்து நம்மை மகிழச் செய்கிறார். இரண்டாவது, நம்மை சேர்த்து கொண்டு, தேர்தல் என்பது நம்மை சேர்த்து கொண்டு, உனக்கு நான் இருக்கம்பா, நீ கவலைப்படாத, இக்கட்டுல நான் உனக்கு உதவியா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம தேற்றுகிறார், அணைத்துக் கொள்கிறார். அவரோடு அணைத்துக் கொண்டு நம்மை மகிழச் செய்கிறார். எத்தனை ஒரு பாக்கியம் அது, எத்தனை ஒரு பெரிய சிலாக்கியம் அது. இன்னும் அதே வசனத்துல மூன்றாவதாக ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். மூணாவது என்னது ஆசீர்வாதம்? மூணாவது நம்ம எப்படி மகிழச் செய்கிறார்? செழிப்பை கொடுத்து, இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுத்து, இதுவரைக்கும் நான் செஞ்சதெல்லாம் நஷ்டம், என் தொழில் ஒண்ணுமே முன்னேற்றம் இல்லை, என் தொழில ஒண்ணுமே எனக்கு கிடையாது, நான் லாபம் வரும் லாபம் வரும்னு நினைச்சு நான் ஒன்ன பரட்டி ஒண்ணு ஒன்ன பரட்டி ஒண்ணு எத்தனையோ வகையான காரியங்களை செஞ்சேன், ஒண்ணு இல்ல.
எல்லாம் பாழாய் போன காரியங்களைப் போல காணப்படுகிறது. வனாந்தரமான இடமாக காணப்படுகிறது. அவாந்தர வழியாக காணப்படுகிறது. எந்த வகையான முன்னேற்றமும் இல்லை. அப்படி இருந்து கொண்டிருக்கின்றீர்களா? வேதவசனம் சொல்லுகிறது, வனாந்தரத்தை கூட ஏதேனாய் மாற்றப் போகிற ஆண்டவர் அவாந்தர வெளியை கர்த்தரினுடைய தோட்டத்தை போல ஆசீர்வாதமாக மாற்றுவார். அதுக்காக தான் ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குறுதி என்ன கொடுக்கிறாருன்னா, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம், உன் நிலைமை இப்படியே இருக்க போறதல்ல, நீ இப்படியே தாழ்ந்து போகிறவன் அல்ல, இனிமேல் இப்படியே நஷ்டமடைய செய்கிற நஷ்டப்பட்டே போகிறவன் அல்ல. உன் வாழ்க்கையில ஒரு செழிப்பு உண்டு. நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருந்துச்சுன்னா போதும், உன்னை ஆச்சரியமாய் செழிப்பாக்கக்கூடிய ஆண்டவர். மனமகிழ்ச்சி என்கிற ஒரு செழிப்பு, சமாதானம் என்கிற ஒரு செழிப்பு, போதும் என்கிற மனது என்கிற ஒரு செழிப்பை, இவ்வுலக வாழ்க்கைக்கினுடைய அடிப்படை தேவைகளை எல்லாம் தந்து உங்களை செழிப்பாக்கக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவர் இருக்கிறார். தரித்திர நிலையிலே உங்களை மக்கள் அற்பமாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா? மனிதர்களுக்கு முன்பதாக நீங்கள் அற்ப நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற நிர்பந்தமான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த நாளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். ஒரு வித்தியாசமான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய விரும்புவார். நீங்கள் நினைத்திராத ஒரு தொழிலை ஆரம்பிக்கவும், இப்படியெல்லாம் நான் ஒரு தொழில் செய்வேன், இப்படியெல்லாம் ஒரு காரியத்தை நான் செய்வேன், இப்படியெல்லாம் ஒரு கடையை வைப்பேன், அல்லது இப்படியெல்லாம் ஒரு வருமானத்துக்குரிய வேலை எனக்கு உண்டு, இப்படி ஒரு இடத்துல எனக்கு ஒரு வேலை கிடைக்கும் என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக மாற்றுவார் ஆண்டவர். அதனாலதான் சீயோனுக்கு ஆறுதல் செய்கிறவர், சீயோனுக்கு அவர் தேர்தல் செய்கிறவர், சீயோனை அவர் செழிப்பாக்குகிறவர். நான் ஆண்டுடைய பிள்ளையாய் இருக்கும் பொழுது ஆண்டவரால் வரக்கூடிய ஆசீர்வாதம் என்பது மிக வித்தியாசமானது, மிக உன்னதமானது, மிகவும் மகிழ்ச்சியானது. ஒரு காலத்துல ஒவ்வொரு மாசமும் இருபதாம் தேதி வந்தாலே கைமாத்து வாங்க அலைவோம். என் மனைவிட்ட சொல்லுவேன், உனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட ஏதோ பத்து ரூபா வாங்க, நூறு ரூபா வாங்க, என் கூட வேலை பார்க்குற ஆசிரியர்கிட்ட வாங்க, எங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அவ்வளவுதான். நோ, பிறகு ஒன்னாம் தேதி சம்பளம் வரும், அதை அடைச்சிருவோம். பிறகு இருபதாம் தேதி, இப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அடியும் முடியும் சரியா இருக்கும், எதையும் வாங்க முடியாது. ஆண்டவர் எங்க வாழ்க்கையை தலைகளாய் மாற்றினார்.
இப்பொழுது ஒருவேளை முப்பத்தி ஓராம் தேதி கூட ரொக்கம் கொடுத்து பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய பணிக்கு பல ஆயிரங்களை செலவழிக்கக்கூடியவர்களாக வைத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்துவார். இப்படி ஒரு உயர்வு எப்படி வந்துச்சுது? இப்படி ஒரு மேன்மை எப்படி வந்துச்சுது? நீ ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தீங்கன்னா ஆண்டவரால் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் தானா வரும். ஆசீர்வாதத்துக்காக ஓடாண்டா, ஆண்டவரே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆண்டவரே உங்களை மகிமைப்படுத்துவார். ஆண்டவரே உங்களை எந்த இடத்திலே தலைகவிழ்ந்தீர்களோ அதே இடத்தில். ஒரு நாள் ஒரு சகோதரரோடு பேசிக் கொண்டிருந்தேன். நான் முத முத இந்த பக்கம் வரும்பொழுதெல்லாம் எனக்கு ஒரு சைக்கிள் கூட வாடகைக்கு யாரும் தரமாட்டாங்க. அவ்வளவு ஏழ்மை, அவ்வளவு ஏழ்மை. இந்த இடத்துல இப்ப நான் ஒரு பெரிய தொழிலதிபராய் மாறக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார். அந்த உயர்த்தின ஆண்டவருக்கு நன்றி உள்ளவனாய் இருக்க ஆண்டவர் உதவி செய்து வருகிறார் என்று அவர் சொன்னார். எத்தனை உண்மையானது அது, எத்தனை மகிமையானது அது, எத்தனை மேன்மையானது அது. செழிப்பை கொடுத்தும் ஆண்டவர். ஆனால் ஆண்டவர் நமக்கு செழிப்பை கொடுக்கும் பொழுதும் இந்த செழிப்பெல்லாம் என் ஆண்டவரால் வந்தது, இந்த மேன்மையெல்லாம் என் ஆண்டவரால் வந்தது, இந்த உயர்வெல்லாம் என் ஆண்டவரால் வந்தது. அவருக்கு நான் எப்பவும் சாட்சியா இருக்கணும். நன்றி அறிதல் உள்ள இருதயம் எனக்குள்ள எப்பவும் இருக்கணும். என் மாம்சம் எனக்கு தந்த ஆசீர்வாதம், என்னுடைய ஞானம் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்து விடக்கூடாது. ஆண்டவரே இவைகளை நமக்கு தந்து கொண்டு நம்மை வழிநடத்தக்கூடியவராய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சி ஆக்குகிறார். எப்படியெல்லாம் மகிழ்ச்சி ஆக்குகிறார்? ஆறுதல் தந்து நம்மை மகிழ்ச்சி ஆக்குகிறார். தேறுதல் தந்து அந்த அருகிலே நம்மை சேர்த்து கொண்டு நம்மை மகிழ்ச்சி ஆக்குகிறார். இவ்வுலக வாழ்விலும் அடிப்படை தேவைகளை எல்லாம் சந்தித்து செழிப்பான வாழ்வை கொடுத்து ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சி ஆக்குகிறார். இந்த மகிழ்ச்சியை நீங்க பெற்றுக்கொள்ளணும். இந்த ஆனந்தத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். இந்த தேறுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். இந்த செல்வாக்கான வாழ்க்கையை நீங்க பெற்றுக்கொள்ளணும். எப்ப நடக்கும்? யாருக்காவது ரூபா கொடுத்தா கிடைக்குமா? நோ. எத்தனை வகையான ஊழியர்கள் விற்கக்கூடிய பொருட்களை வாங்குவதனால ஒண்ணும் செய்ய முடியாது. தங்க சாவிகளை வீட்டுல வாங்கி மாட்டுவதனால முடியாது. ஜெபித்த செங்கல்களை சோகேஸ்ல வைக்கிறதுனால முடியாது. ஜெப துணிகளை வாங்கி கொள்வதனாலேயோ நோ. நீ அவருடைய பிள்ளையா மாறணும், சீயோனாய் மாறணும். அதான் கர்த்தர் சீயோனுக்கு ஆண்டவர் விரும்பக்கூடிய ஒரு இடம். நான் சீயோனாக்கா ஆண்டவரே எங்க வாழ்க்கைய உமக்கு உகந்தபடி நாங்கள் மாற்ற நீர் எங்களுக்கு கிருபை தாரும். சதனா ஆண்டவரால் நமக்கு ஆறுதல், ஆண்டவரால் நமக்கு தேறுதல், ஆண்டவரால் நமக்கு செழிப்பு. இதை நீங்களும் அனுபவிக்கணும். இந்த வார்த்தைகளை கேட்கிறவர்கள் யாராயிருந்தாலும் சரி, நீங்க கிறிஸ்தவனாதான் இருக்கணுங்கிற அவசியம் அல்ல.
எந்த நிலையில இருந்தாலும், எந்த தரித்திரத்தில இருந்தாலும், எந்த ஜாதி, எந்த மதம், எல்லாரையும் நேசிக்கிற ஆண்டவர். ஜாதி பத பேதமின்றி அன்போடு அரவணைக்கிற ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். கண்களை மூடுவோமா? சில நிமிடங்கள் ஆண்டவரை நம்ம நோக்கி பார்ப்போம். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த செய்தி என்ன? மகிழச் செய்கிற ஆண்டவர். இது வரைக்கும் நீங்க மகிழ்ச்சி இல்லாம இருக்கிறீங்களா? ஆண்டவர் எப்படி நம்ம மகிழ்ச்சி ஆக்குகிறார்? ஆறுதல் அளித்து மகிழ்ச்சி ஆக்குகிறார். தேர்தல் அளித்து மகிழ்ச்சி ஆக்குகிறார். செழிப்பான வாழ்வை தந்து நம்மை மகிழ்ச்சி ஆக்குகிறார். உங்களுக்கும் இந்த வாழ்க்கை உண்டு. ஆண்டவரை என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, இயேசுவே, இந்த வாழ்வை பெற்றுக்கொள்ள என்னை உம்முடைய பிள்ளையாய் மாற்றும் ஆண்டவரே, என்னை தகுதிப்படுத்தும் ஆண்டவரே. கேட்போமா? ஆண்டவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவி அவருடைய பிள்ளையாக மாற்ற பண்ணுகிறார். அவருடைய பிள்ளையாக நம்ம மாறும் பொழுது ஆண்டவரால் வரக்கூடிய ஆறுதல், தேறுதல், ஆசீர்வாதம் நம்ம அனுபவிக்க முடியும். நல்ல ஆண்டவரே, எங்களோடு நீர் பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு கொடான கொடி தோத்திரத்தை நாங்கள் செலுத்துகிறோம். மகிழச் செய்கிற ஆண்டவர் எங்களையும் தொடர்ந்து வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மகிழச் செய்ய உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்துல கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தினால் வரக்கூடிய மகிழ்ச்சியை அனுபவிக்க நீர் உதவி செய்தருளும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.